குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
தங்கத்தை விடுங்க, வெள்ளியை வாங்குங்க. தங்கம் போல் விற்றென ஏறும் வெள்ளியின் விலை. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் அள்ளலாம். தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்துட்டு வருது. வெள்ளி வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தங்கம் போலவே வெள்ளியும் விலை ஏறிக்கொண்டு தான் இருக்கு. தங்கத்தை போல இல்லாம வெள்ளி தொழில்துறையில் அதிகமா பயன்படுறது தான். வெள்ளி உற்பத்தியில கிட்டத்தட்ட 40% மேல் தொழில்துறைக்கு போகுது. மொபைல், லேப்டாப் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களிலும், எலக்ட்ரிக் கார், சோலார் போன்ற வளர்ந்து வரும் தொழில்களிலும் இதன் பயன்பாடு அதிகமா இருக்கு. ஒரு சராசரி காரை விட எலக்ட்ரிக் கார் தயாரிக்க 2 மடங்கு வெள்ளி தேவை. வெள்ளியின் விலையை நகர்த்தி செல்வது உற்பத்தி துறையின் வளர்ச்சி. உலக பொருளாதார சூழல், பணவீக்கம் மற்றும் தேவை, அதன் உற்பத்தி, இதன் அடிப்படையில் உற்பத்தி துறை வளர்ந்து வரும் பொழுது பணவீக்கம் உயரும் பொழுதும் வெள்ளியின் விலை கடந்த சில ஆண்டுகளா உயர்ந்துட்டு வருது. EV and solar உற்பத்தி அதிகரிப்பதன் காரணமா வெள்ளியின் தேவையும் அதிகரித்து வருது. ஆனா வெள்ளியின் உற்பத்தி அதன் தேவையை ஈடு செய்ய முடியல. மெக்சிகோ அண்ட் பெரு அந்த நாடுகள்ல தான் உலகின் முன்னணி வெள்ளி உற்பத்தி நாடுகள். அங்கே உள்ள சுரங்கங்களில் உற்பத்தி சில ஆண்டுகளா இல்லாத அளவு உறிஞ்சி உற்பத்தி குறைந்துட்டு வருது. இதனால விலையேறுவது சாத்தியம். அதே மாதிரி தான் இந்த வெள்ளி இப்பொழுது விலை விர்ருன்னு ஏறிக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் வெள்ளியின் விலை கணிசமா ஆண்டுக்காண்டு உயர்ந்துட்டு இருக்கு. 2012 முதல் 2018 வரை வெள்ளியின் விலையில் ஏற்றம் இருந்துட்டு தான் இருக்கு. சிறிதளவு தான் ஏறுது, குறைந்தா ரொம்ப குறையுது. தங்கத்தை விட வெள்ளி சிறந்த முதலீடு. ஏன்னா வெள்ளி விலை குறைவு, தொழில்துறையை சார்ந்து இருக்குது, தொழில்துறை உற்பத்திக்கு பயன்படுது, குறைவான விலை, அதனால நிறைய வாங்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். தற்போது வெள்ளியின் விலை இருக்க நிலையில வெள்ளி நிறைய வாங்கலாம், அதனால விலை ஏறும் கண்டிப்பா தற்போதைய சூழல்ல நம்பப்படுது. வெள்ளியை வாங்கும் பொழுது அதை அணிகலன்களாகவோ வாங்குறது தவறு. மியூச்சுவல் ஃபண்டா வாங்கலாம். இதற்கு பியூரிட்டி பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. செய்கூலியும் கிடையாது, பாதுகாப்பானது, சிறிய அளவிலும் வாங்கலாம். இந்த காரணங்களுக்காக வெள்ளி வாங்கலாம். தங்கம் போல வெள்ளியும் உடனே விற்று பணமாக்க முடியும். தற்பொழுது வெள்ளி விலை உயர்வதற்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர், அதே மாதிரி நம்ம இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தகராறு இதெல்லாம் பெரிதாகிட்டே வருது. இதுவும் ஒரு காரணமா தங்கம் வெள்ளி, இதுவும் ஒரு காரணமா தங்கம் வெள்ளி விலை உயரத்துக்கு இருக்கு. இரண்டும் உயர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனா வெள்ளி வாங்கலாம் அப்படின்னு சிலர் முடிவெடுத்துடுறீங்க. ஆனா வெள்ளி விலை குறையும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப குறைஞ்சிடாது ஒரு சில சமயத்துல. ஆனா தங்கம் அப்படி இல்லை, குறையிறதே சிறிதளவு தான் குறையும். வெள்ளி நிறைய குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தங்கம் ஒரு கரன்சியா கருதலாம், வெள்ளியை கரன்சியா கருத முடியாது. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம் கையில் இருக்கும் வெள்ளி நிச்சயம் விலையேற்றம் தரும், அதுல நம்ம லாபம் பார்க்கலாம். தங்கம் விலை ஏறதுனால வெள்ளி விலையும் நிச்சயம் ஏறுது. ஆனா குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வெள்ளி தொடர்ந்து விலை ஏறுமா? அது ஒரு கேள்விக்குறிதான். அதோட தேவை எப்படி இருக்கு அதெல்லாம் பொறுத்து தான் வெள்ளியின் விலை நிர்ணயம் செய்யப்படுது. ஆனா தங்கம் அப்படி இல்லை. தங்கத்துக்கு என்னைக்குமே தனி மதிப்பு உண்டு. குறுகிய காலத்துல தற்பொழுது நீங்க வெள்ளி வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம், அது நிச்சயம் குறுகிய கால ஏற்றத்திற்கு வழிவகுக்கும். தங்கம் வாங்குவது எப்பொழுதுமே சிறந்ததா சொல்லப்படுது. இது எங்களுடைய ஒரு சிறிய ஆலோசனை தான். முதலீடு சார்ந்து முடிவெடுக்கும் பொழுது நீங்க தகுந்த பொருளாதார ஆலோசகரிடம் ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்கிறது தான் உங்களுக்கு உகந்ததா இருக்கும். இது போன்ற தகவல்களுக்கு king 24x7 உடன் இணைந்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.